சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே நாய் கடித்து பத்திற்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்கலாம். சுப்பிரமணி, சொல்லுங்க, தற்பொழுது நாய் கடித்து பல பேர் காயமடைந்திருப்பதாக செய்தியானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான முழு விவரம் என்ன?
வணக்கம் சங்கீதா. அதாவது சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ளது ராஜகம்பீரம் கிராமம். இங்கு பாத்தீங்கன்னா சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வந்து வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் வந்து இன்று காலை வந்து ஒரு தெருநாய் ஒன்று சுமார் ஏழுக்கும் மேற்பட்டோரை வந்து கடித்துள்ளது. இதில் படுகாயமடைந்த அனைவரும் வந்து அருகில் உள்ள முத்தரந்தல் மருத்துவமனையில் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் வந்து சிகிச்சை பெற்றதுடன் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றன. இதில் வந்து அதே ஊரை சேர்ந்த சையது அலி பாத்திமா என்கிற பெண்ணும் அவரது குழந்தையான ஜனதுல்லா என்ற பனிரெண்டு வயது சிறுமியும் வந்து நாய் கடித்துள்ளது. இதில் வந்து இருவரும் க படுகாயமடைந்த நிலையில் வந்து அவர்களும் வந்து அங்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இதே போல வந்து ஒரு எழுபது வயது மூதாட்டி ஒருவரை தொண்டையில் கடித்தது கடித்ததில் வந்து ரத்தப்போக்கு அதிகமாகி சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக அழைத்து வரப்பட்டுள்ளார். இதே போல வந்து தீவிர காயமடைந்தவர்கள் அனைவரும் வந்து மானாமதுரை மற்றும் சிவகங்கை பகுதியில் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த ராஜகம்பீரம் பகுதியில் வந்து இதே போல தொடர்ந்து நாய்கடி சம்பவமானது வந்து அடிக்கடி நிகழ்வதாகும். எனவே வந்து பேரூராட்சி நிர்வாகம் சார்பிலும் அல்லது வந்து அரசு சார்பிலும் வந்து இந்த நாய்களை பிடித்து அப்புறப்படுத்த வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இந்த பகுதி மக்கள் சார்பில் வந்து நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சங்கீதா.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியம்.